ආයුබෝවන්, අපි දැන් ඇවිල්ලා ඉන්නේ Kekirawa නගරයට. Kekirawa නගරය කියන්නේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ තියෙන නගරයක්. අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ තියෙන ඉතා සුන්දර නගරයක් කිව්වට වැරැද්දක් නෑ.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு Kekirawa நகர்ல மிச்சமே குறைவான விலையில சட்டப்படி இந்த நோன்பு பெருநாளுக்கு அதே மாதிரி சித்திரைக்கு நீங்க உடுப்பெடுக்கக்கூடிய ஒரு லொகேஷனை பார்த்துருவோமா? இந்த லொகேஷன்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து 1000 ரூபாய்க்கு 3 சாரன் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரி 1000 ரூபாய்க்கு 3 சாரன், 1000 ரூபாய்க்கு 3 சாரன் இருக்குது. அதே மாதிரி 999 சாரன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 1150 ரூபாய்க்கு உங்களுக்கு 999 சாரன் எடுத்துக்கொள்ளலும். அதே மாதிரி இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த ஷோல் ஐட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கட்ட எக்காக் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
ඒ කියන්නේ ඔයගොල්ලන් ෂෝල් එකකට සල්ලි ගෙවලා ෂෝල් දෙකක් ගෙනියන්න පුළුවන්. එතකොට ලාභයි නේද?
அப்படியான ஆஃபர்ஸ் ஐட்டமும் இவங்க கிட்ட இருக்கு. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா 400 ரூபாய்க்கும் ஷோல் இருக்குது, 1000 ரூபாய்க்கு 4 ஷோல் கூட இவங்க கிட்ட இருக்குது. இத மாதிரி பலவிதமான ஆஃபர் இவங்க கிட்ட இருக்குது. கெக்கிராவில் இருக்கிற மக்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த லொகேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஜென்ஸுக்கு உடுப்பு எடுக்கலும், அதே மாதிரி பாய்ஸுக்கு உடுப்பு எடுக்கலும், லேடிஸுக்கு உடுப்பு எடுக்கலும், கிட்ஸுக்கு உடுப்பு எடுக்கலும், உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஒரே இடத்துல உடுப்பு எடுத்துக்கொள்ளும். அது என்ன லொகேஷன் அப்படின்னு சொன்னா Kekirawa போலீஸ்ல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சைடால வரும்போது, அந்த ஜுவல்லரி சைடால வரும்போது ஷா த ஃபேஷன் ஸ்டோர் அப்படின்னு சொல்றது. ஆனா அப்படி இல்லைன்னு சொன்னா Kekirawa கொமர்ஷியல் கிரெடிட் இருக்கு தானே, அதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் இந்த ஷா த ஃபேஷன் ஸ்டோர் அப்படின்னு சொல்ற லொகேஷன். இந்த வீடியோவில் எனக்கு இதை நீங்கள் பேர் கேட்கக்கூடாது. இந்த காற்று உடுப்புக்கு என்ன பேர், டிசைன் என்ன, இது அது இதெல்லாம் ஒன்றும் கேட்கக்கூடாது. இந்த டிசைன் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த கேர்ள்ஸுக்கு தேவையான டொப் ஐட்டம், அதே மாதிரி இந்த பக்கெட்டு வச்சது, பக்கெட்டு வைக்காதது, இந்த வண்ணத்தி பூச்சி போல் பறக்கிறது, மினிமினுக்கம் இருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி சட்டை அதுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து என்ன பேர் இதுக்கு, இது ப்ளவுஸா, ஸ்கர்ட்டா, இல்லை டொப்பா, ஜீன்ஸா, லெகின்ஸா, அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த வீடியோவில் நான் காட்டுறதை மட்டும் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இவங்கள்ட்ட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இங்கே வந்து நிறையவே வந்து உங்களுக்கு டெனிம் ட்ரௌசர்ஸும் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக வந்து லேடிஸுக்குரிய கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னு சொன்னால் தச்ச ஸ்டிச் பண்ண ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பிளாசோ பேண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்கர்ட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டொப் ஐட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதில் டிசைன் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளையிலும் என்ன மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் எல்லாருக்குமே உடுப்பு எடுக்கலும் அப்படின்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது உங்களோட சின்ன குழந்தைகள் கிட்ஸுக்கு தேவையான T-shirts, half sleeve, full sleeve, அதே மாதிரி ஷர்ட் ஐட்டத்தில் half sleeve, full sleeve, denim, இதை மாதிரி ஐட்டம் எல்லாம் எடுத்துக்கொள்ளலும். அதே மாதிரி உங்களோட சின்ன பெண் பிள்ளைகளுக்கு தேவையான ஃப்ராக், அதே மாதிரி அந்த என்னென்ன ஐட்டங்கள் அதில் எத்தனை வகைகள் இருக்குதோ அத்தனை வகைகளும் இங்கே இருக்குது. எனக்கு பேர் தெரியாது வாப்பா, அந்த நோம்போட கஷ்டப்படுத்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட கிட்ஸுக்கு தேவையான டிஷர்ட் கலெக்ஷன்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. என்ன இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஷோல் ஐட்டம் வந்து எக்கச்சக்கமான ஷோல் ஐட்டம் இருக்குது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஆஃபர்னு சொல்லியிருந்தேன். என்ன நேரத்தில் சொன்ன மாதிரி ஜென்ஸுக்குரிய கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதில் நிறைய ஷர்ட் ஐட்டம் வந்து இங்கே இருந்துச்சு. ஸோ ஷர்ட் ஐட்டம் எல்லாமே நீங்கள் இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய விதமான டிஷர்ட்ஸ் ஐட்டமே இருந்துச்சு. ஃப்ரண்ட், அதே மாதிரி பேக் பிரிண்ட், அதே மாதிரி ஜாரா மாடல், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லாமல் அவங்கள டெனிம் ட்ரௌசர்ஸும் வந்து இருந்துச்சு. நல்ல பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு டெனிம் ட்ரௌசர்ஸும் உங்களுக்கு தருவாங்க.
நிறைய வெரைட்டிஸ்ல இருந்துச்சு. அதே மாதிரி கொட்டன் ட்ரௌசர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் நிறைய வெரைட்டிஸ்ல கொட்டன் ட்ரௌசர்ஸ் இருந்துச்சு. என் ஷர்ட் ஐட்டத்திலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விதமான புதுவிதமான ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே அங்க நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோல மேக்ஸிமம் நான் எல்லாமே சொல்லிட்டேன். அதே மாதிரி சாரம் ஐட்டம் கூட எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க நீங்க எடுத்துக்கொள்ளலும். ஸோ உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தேவையான உடுப்புகளை நீங்க இப்ப கெக்கிராவையில் இருக்கிற த ஃபேஷன் ஸ்டோர் அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலும். அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் திரையில போட்டிருக்கேன். மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Kekirawa மக்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.